டைரக்டர் வெங்கட் பிரபு GOAT படத்துல தேவையில்லாம பல கோடிகளை செலவு பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. நான் ஏன் இப்படி சொல்றேன் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதியை சின்ன பையனா காட்டுறதுக்காக GOAT படத்துல டிஏஜிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணிருந்தாங்க. இதுக்காக அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு எக்கச்சக்கமான கோடிகளை செலவு பண்ணாங்க. கிட்டத்தட்ட இந்த டிஏஜிங் பண்ணதுக்கு மட்டுமே 12 கோடி ரூபாய் செலவு பண்ணதா சொல்லப்படுது. பட் இந்த செலவுகள் எல்லாமே தேவையில்லாத செலவுகள் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா நேத்துக்கு GOAT படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட போட்டோஸ் நிறைய ரிலீஸ் ஆச்சு. அதுல யங் தளபதியோட போட்டோஸும் பாத்தீங்கன்னா நிறைய ரிலீஸ் பண்ணாங்க. சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த ஷூட்டிங் ஸ்பாட் போட்டோஸ் பார்க்கும்போது டிஏஜிங் பண்ணாத தளபதியே பயங்கர யங்கா தான் இருக்காரு. டிஏஜிங் பண்ண தளபதிக்கும் டிஏஜிங் பண்ணாத தளபதிக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. சோ தளபதி அந்த கெட்டப்புக்கு மாத்தி அப்படியே நடிக்க விட்டுருக்கலாம். பாக்குறதுக்கு ரொம்ப சின்ன பையனா தான் தெரியுறாரு. எதுக்கு அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு டிஏஜிங் அது இதுன்னு சொல்லி பல கோடிகளை செலவு பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் GOAT படத்துக்கு டிஏஜிங் பண்ண செலவு சுத்த வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்வேன். ஓகே நண்பா, GOAT படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ் எல்லாத்தையுமே பாருங்க. பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.